இந்த கழிவு நீர் இந்த இடம் பார்த்தீங்கன்னா மதுரை தமுக்கம், தமுக்கத்தில் புதுசாக கட்டியிருக்காங்க. இது எல்லா கழிவும் எப்படி போயிருக்குன்னு பாருங்க. இந்த மதுரை மாநாடு அரங்கத்தில் வந்து விசேஷம். இந்த விசேஷத்தில் வந்து பாத்ரூம் கழிவு நீர், அனைத்து கழிவு நீர், சமைக்கிற கழிவு நீர், எல்லா கழிவு நீருமே பாருங்கள். இங்கே பாருங்க, பிளாஸ்டிக் வாட்ரு எல்லாமே இந்த கழிவு நீர் இது கலக்கிறனால, அதாவது மழை பெஞ்சிருக்கு, இந்த மழை பெஞ்சிருக்குல்ல அந்த கழிவு நீர், இந்த கழிவு நீரில் வந்து இதெல்லாம் கலக்கிறனால வந்து நோய் ரொம்ப ஏற்படும். மாநகராட்சியே இது வந்து மதுரை மாநகராட்சி தான் இது கட்டியிருக்காங்க. இந்த மதுரை மாநகராட்சி கட்டியும் இப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்கன்னா அப்போ மக்களுக்கு எப்படி சாக்கடை கழிவு நீர் இருக்கும், எல்லா கழிவு நீரும் இருக்கும், த தேக்கி தேக்கம் இருக்கும். இதனால தான் வந்து கொசுக்கள் அதிகமாகி நோய் ஏற்பட்டு குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் வந்து நோய் வர அதிக வாய்ப்பு உள்ளது. இது வந்து மதுரை மாநகராட்சிக்கு கவனத்திற்கும் ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கவனத்திற்கும் இந்த வீடியோ. இப்போ இந்த தமுக்கம் மைதானத்தில் அருகில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள், பக்கத்தில் காலேஜ் இருக்குது, அமெரிக்கன் காலேஜு. இந்த மாதிரி வந்து மக்கள் வாழ்கிற அந்த இடத்துல தான் வந்து தமுக்கம் மைதானம். இது மெயினானது, தல்லாகுளம் தமுக்கம் மெயினான இடம். இந்த இடத்துல வந்து இவ்வளவு கழிவு நீர் வந்து இருக்கிறது பெரிய அவமானம். மதுரை மாநகராட்சி சுமார்ட் சிட்டின்றாங்க அப்படின்றாங்க. இப்போ பாருங்களா, இது வந்து அந்த முன்புறம், அதாவது தமுக்கம் முன்புறம். முன்புறத்தில் வந்து எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து அழகை காமிக்கிறது, முன்னாடி வந்து அந்த தமுக்கம் அழகை காமிக்கிறாங்க. இதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. இது முன்னாடி வந்து அந்த அழகாக முன்னாடிலாம் வந்து அப்படியே பூச்செடி அவ்வளவு சுத்தமாக வச்சுருக்காங்க முன்னாடி வந்து. ஏன்னா மக்கள் பார்வைக்கு வந்து முன்னாடி நல்லா இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து காமிச்சிட்டு, நீங்கள் இப்போ அந்த இதுக்கு முதல் வந்து வீடியோ பார்த்தீங்க பார்த்தீங்களா, எவ்வளவு கழிவு நீர், அதாவது சமைக்கிறதும் அந்த கழு பாத்திரம் கழுவுற கழிவு நீர், பாத்ரூம் போகிற கழிவு நீர், எல்லாமே டோட்டல் அனைத்து கழிவு நீருமே வந்து பின்னாடி தேங்கியிருக்கு. இதனால வந்து எவ்வளவு நோய் பரவும்னு பார்த்துக்குங்க. இது வந்து இதை கடத்துறது கூட வழி இல்லைன்னா அப்போ என்ன அரசாங்கம் நடக்குது, என்ன அதிகாரிகள் நடக்கிறாங்க, அப்போ என்ன அதே மதுரை மாநகராட்சி என்ன பண்ணிக்கிருக்காங்க? அப்படியே அவங்க இது அவங்க பண்ணுறது பூராமே இப்படி தானா? மேலோட்டமாக வந்து வெளியே வந்து வெளிச்சமாக காமிச்சிறது. எப்படின்னா புதுசாக இருக்குப்பா மதுரை மாநாட்டு திடல், மாநாட்டு மையம் அப்படின்றத வந்து இப்படியே காமிச்சு வெளியில் வந்து சுத்தமாக இருக்குப்பா, நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்ட்டு மக்கள் மத்தியில் வெளிச்சத்தை கொண்டு வராங்க. ஆனால் இது உள்ளே வந்து போய் பார்த்தாத்தே இந்த இது பூராமே தெரியுது, இவ்வளவு சுத்தம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்றத. அதனால் இந்த வீடியோவை அரசாங்கத்துக்கு போகட்டும். மறக்காமல் maruthiruvar Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளை, அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.